tiruvannamalai girivalam பாதையில் annamalaiyar கோவில் ராஜகோபுரம் அருகில் கிழக்கு திசையில் முதலில் அமைந்திருப்பது இந்திரலிங்கம்.
என்றென்றும் என்னுள் சிவநாதமே, அது பெரும் பாதை காண்பிக்கும் ஒரு வேதமே.
உலகெங்கும் உள்ள ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணுவர்தன். இது இ ஸ்கொயர் பிளே ஆன்மீகம். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் உள்ள அஷ்டலிங்கத்தை பற்றி annamalaiyar கோவில் சிவாச்சாரியார் திரு கீர்த்திவாசன் ஐயா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். அஷ்டலிங்கங்களில் முதல் லிங்கம் இந்திரலிங்கம். இந்திரலிங்கத்துடைய சிறப்பு என்ன சார்?
இப்போ இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்திர பகவான் வந்து அவருடைய சாப விமோச்சனம் போக்குவதற்காக அந்த இடத்துல வந்து சுவாமியை வந்து லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவர் வந்து வழிபாடு பண்ண இடம்தான் இந்திரலிங்கம்.
ம்.
அப்போ பரமேஸ்வரன் சிவபெருமான் வந்து அந்த இடத்துல லிங்கமாக பிரதிஷ்டை பண்ணி இந்திரனால் பூஜிக்கப்பட்ட லிங்கம் இந்திரலிங்கம். சில பேர் வந்து இந்திரனே லிங்கமாக இருப்பான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. இந்திரனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அவரால் பூஜை செய்யப்பட்ட லிங்கம் இந்திரலிங்கம் பேர். இந்திரன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இந்திரனுக்கு வந்து விழா எடுத்த காலம் உண்டு. நீங்கள் இது சிலப்பதிகாரம் மணிமேகலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்திர விழான்னே பேர்.
ம்.
அந்த இந்திர விழான்னு அந்த காலத்தில் எடுத்து, ஏன்னா அவர் வந்து மழைக்கும் அதிபதியாக இருக்கவர் இந்திரன். அந்த ஒரு நாடு ஒரு கிராமம் வந்து செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த எண் திசை காவலர்களும் பூஜை பண்ணணும். அதில் இந்திரன் வந்து முதல். அதனால் அவரை வழிபாடு செய்ய செய்ய நல்ல மழை பெய்யும். நல்ல மழை பெஞ்சால் என்ன, நமக்கு நல்ல விவசாயம் நல்லா நடக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க.
விவசாயம்.
நீர்நிலைகள், நீரின்றி அமையாத உலகன்றது வாக்கு. அப்போ நீர் இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. இப்போ நீருக்கு அதிபதி இந்திரன், வருணனும் அதிபதி, இந்திரனும் அதிபதி. அப்போ இந்த இந்திரனை வழிபட்டால் நமக்கு வந்து நமக்கு விவசாயம் நல்லா இருக்கும். மழை முப்போகம் மழை பெஞ்சால் நல்லா முப்போகம் விவசாயம் வளரும். ஊர் மக்கள் நல்லா சுபிட்சமாக இருப்பாங்க, எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அதனால் அந்த காலத்தில் இந்திர விழாவை எடுத்திருக்காங்க. இந்திரனை வழங்குவது வந்து நமக்கு எல்லா விதமான மேன்மையும் தரும்.
சார், நீங்கள் நீருக்கு அதிபதி இந்திரன் சொல்கிறப்ப இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் இந்திரலிங்கத்தில் ஊத்தெடுத்து
ஆமாம், கீழே வந்து முழுமையாகவே லிங்கமே மறைஞ்ச இப்போ பேஞ்ச மழையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரம் திருவண்ணாமலையில் ஒரு அறுபது எண்பது ஆண்டுகளுக்கு வரலாறு காணாத மழை, இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல. நாற்பது மணி நேரம் மழை பெஞ்சுது. அதில் வந்து லிங்கமே மூழ்கி மூழ்கி போச்சு.
ஓ.
இப்போ திருவானைக்காவலில் பார்த்திங்கன்னா சாதாரணமாகவே கீழே வந்து இது கீழேருந்து ஜலம் நீர் விட்டு வரும். சுவாமியே மறைஞ்செல்லாம் இருக்குது திருவானைக்காவல்.
ம்.
பஞ்சபூத ஸ்தலத்தில் அது வந்து நீர் ஸ்தலம் அப்புன்னு சொல்லுவாங்க.
நீர்ஸ்தலம். ஓ.
அப்போ அந்த மாதிரி வந்து இது மாதிரி இப்போ நம்ம அறுபது ஆண்டு காலில் இப்போ தான் நம்ம அந்த நீர் மழை பெய்யும்போது கீழேருந்தே தானாக ஊற்று வந்து சுவாமியே வந்து இது பண்ணுற அளவு இதுவும் நமக்கு ஒரு சாட்சியாக இருக்குது, நீரினுடைய அதிபதின்றது.
குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட லிங்கத்தை வழங்கினா சிறப்பான பலன் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது உண்மைங்களா?
இல்லை, இது வந்து தற்காலத்தில் ஏற்பட்டது தான். இது வந்து முன்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா arunachala மகாத்மியம், arunachala புராணம், அதே மாதிரி அருணகிரி புராணம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இது முன்னோர்கள் வாக்குலேயும் சரி, இந்த மாதிரி நிகழ்வுகள் இந்தந்த ராசி இப்படி இப்படி தான் வணங்கணுன்ற மாதிரி எந்த விதமான குறிப்புகளும் இந்த மாதிரி புராணத்துலேயோ கோயிலினுடைய வழிபாட்டு முறையிலோ ஐதீகத்திலோ கிடையாது. இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் சரி, மனிதன்றது மிக உயர்ந்த ஆறு அறிவு உள்ளவன். நீங்கள் மற்ற பிராணிகள்லாம் கூட வணங்குவதை நம்ம பார்க்குறோம் மனசால். ஆனால் மனிதனுக்கு ஒரு சிறப்பு என்னென்னா அவனுக்கு எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது. அப்போ எல்லா தரப்பு ராசிக்காரங்களும் எல்லா நட்சத்திரக்காரங்களும் எல்லா தெய்வத்தையும் வணங்கலாம்.
சார், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் மொத்தம் எத்தனை அஷ்டலிங்கம் சார் இருக்குது? ஏன்னா பலர் வந்து எட்டு அஷ்டலிங்கன்றாங்க, சிலர் பத்து இருக்குன்றாங்க. மொத்தமாக எத்தனை அஷ்டலிங்கம் சார் இருக்குது?
அஷ்டதிக் பாலகர்கள் மொத்தம் வந்து இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், இவங்க மட்டும் எட்டு பேர் எண் திசை காவலர்கள்னு பேர். தமிழில் சொன்னோன்னா எண் திசை காவலர்கள். இவங்க எட்டு திசைக்கு வந்து இவங்க காவலர்களாக இறைவனால் வந்து நியமிக்கப்பட்டவர்கள்.
அஷ்டலிங்கம்னா எட்டு தானே? இப்போ இது சூரியலிங்கமும் சந்திரலிங்கமும் புதுசாக வந்திருக்கு. இது வியாபாரத்துக்காக புதுசாக கட்ட இருக்காங்களான்றதே கேள்வி இருக்கு அதிகமாக.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா எண் திசை காவலர்கள் இவங்க எட்டு பேர். அதேமாதிரி சூரியன் இன்றி நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ சூரிய பகவான் வெளிச்சம் இருந்தால் தான் நீங்கள் எல்லாமே பண்ண முடியும். சூரியனுடைய ஒளி இல்லாமல் நம்ம முதல்ல பார்க்கவே முடியாது. சூரியன் தான் ஆதாரம் நமக்கு. அது விசேஷமான சுவாமியினுடைய வலது பக்கம் வந்து சூரியன் இருக்கார், சுவாமியினுடைய இடது பக்கம் சந்திரன் இருப்பார். அந்த நீங்கள் கோயிலில் அந்த கிரீடம் இருக்கும், அந்த கிரீடத்திலே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய சின்னமும் இந்த பக்கம் சந்திரனுடைய சின்னம் பார்த்தீங்கன்னா சுவாமியினுடைய சிரசிலே இருக்கும். சுவாமிக்கு வலது பக்கம் சூரியன், இடது பக்கம் சந்திரன். அப்பேற்பட்ட விசேஷமான மூர்த்தி. இது வந்து புதுசு கிடையாது, ரொம்ப பழமையானது. அஷ்டலிங்கங்கள் பண்ணும்போதே இந்த சூரிய சந்திரன் பண்ணாங்க. சந்திரலிங்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலத்தினால வந்து அந்த சில கோயிலெலாம் பார்த்திங்கன்னா வந்து அது சிதலம் அடைஞ்சிரும், அது பராமரிப்பு இல்லாமல். அப்போ அது நடுவில் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அந்த சந்திரலிங்கமானது இது பண்ணி தோண்டி உள்ளே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த குளம்லாம் மூடி இருந்தது. அப்போ எடுத்து திருப்பி அதை பிரதிஷ்டை பண்ணி லிங்கங்கள் வச்சு பண்ணது. ஆனால் அந்த உள்கட்டமைப்பு பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்தது தான் அது.
பல நூற்றாண்டுகளாக இருந்த லிங்கம் தான் அது. புதுசான்றது கிடையாது, ரொம்ப விசேஷமானது. ஏன்னா சந்திரன் குளுமையானவர், அவர் இருந்தால் தான் இரவு நேரங்களில் நமக்கு அந்த அமைதி இருக்கும். நமக்கு நிலவு தான் மெயின், சந்திரன். அப்பேற்பட்ட ரெண்டுமே சூரிய சந்திரன்றது ரொம்ப இன்றியமையாத. நம்ம வாழ்நாளில் ஒரு ஒரு மக்களுக்கும் சூரியனும் தேவை, சந்திரனும் தேவை. அப்பேற்பட்ட மூர்த்தியை வணங்கணுன்றதுக்கோசரம் அந்த அஷ்டலிங்கத்தில் முன்னோர்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
இப்போ சூரியனும் சந்த் சந்திரனும் பிரதிஷ்டை பண்ணதா இல்லை சூரிய பகவானும் சந்திர பகவானும் தன் ஏதோ சாப விமோசனம் போக?
அந்த மாதிரி அந்த அந்த காலத்தில் இருந்த எல்லாமே அப்படி வச்சது தான். அந்த காலத்தில் சூரிய பகவான் எப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரு கதையே இருக்குது. அண்ணாமலையாரை வந்து சூரிய பகவான் ஒரு காலத்தில் மலைக்கு நேராக வர்றார். அப்போ என்ன பண்ணார், annamalaiyar எரிச்சிடுறார், கோபாக்னினால் எரிச்சிடுறார். அப்போ சூரிய பகவான் வந்து மன்னிச்சிங்க சுவாமி, நான் தெரியாமல் வந்துட்டேன், இனிமேல் உங்கள் கிரிக்கு நேராக நீங்கள் இப்போ கூட பார்க்கலாம், சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு நடுவில் வரவே மாட்டார், இந்த பக்கம் போவார், அந்த பக்கம் போவார். சுவாமி வலது பக்கமாக சுற்றி தான் வணங்கி வருவார். அப்பேற்பட்ட தன்னுடைய சாப விமோச்சனம் போகிறதுக்கோசம் தான் சூரிய பகவான் வந்து அந்த இடத்துல வந்து லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அந்த சூரிய லிங்கமானது வழங்கப்படுகிறது.
நன்றி சார்.
நமஸ்காரம்.